வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. இது வெறும் வார்த்தைகள் மட்டும் கிடையாதுங்க. இதில் இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை. எந்த ஒரு சூழலையுமே நம்மை முருகன் காப்பாற்றுவான். அதற்காக தான் இத்தனை நாட்களுமாக 6 நாட்கள் 7 நாட்கள் தொடர்ந்து முருகப்பெருமானுக்காக பல வருடங்களாக இந்த கந்தசஷ்டி நாளன்னைக்கு நம்ம விரதங்கள் இருந்து வழிபாடுகளை மேற்கொள்கிறோம். நிச்சயமாக எல்லாருமே முருகப்பெருமானுடைய வழிபாட்டுகளை தொடர்ந்து மேற்கொள்ளுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினச்ச வேண்டுதல்கள் எல்லாமே முருகன் அருளாலே நடக்கும். எல்லாருக்குமே தினமொரு தகவல் சார்பாக இனிய வணக்கங்கள். நாளைக்கு வந்திருக்கக்கூடிய மிக மிக அற்புதமான நாள் கந்தசஷ்டி விழாவுடைய 6வது நாள், மிக முக்கியமான சூரசம்ஹார நிகழ்வு. இந்த நாளன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் 6 முறை நீங்கள் சொல்ல ஆரம்பித்து பாருங்கள். நாளை தினம் சொல்லலாம், இல்லை தொடர்ந்து உங்களுக்கு இந்த மந்திரங்கள் சொல்லணும் போல் இருக்குது, வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக இருக்குது அப்படின்னா நீங்கள் தினமும் கூட இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம், நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய மந்திரத்துடைய அற்புதமான பதிவு தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. இந்த மந்திரத்தை கந்தசஷ்டி விரதம் இருக்கிறவங்க, இல்லை ஒரு நாட்கள் விரதம், எங்களால் இல்லாட்டி விரதமே இருக்க முடியலமா அப்படி யார் வேணாலுமே இந்த மந்திரத்தை நீங்கள் நாளைய தினம் உச்சரிக்கலாம். இப்போ காலையில் சொல்லலாமா, இல்லை சாயங்காலம் சொல்லலாமா, எப்போ வேணாலும் நாளைக்கு முழுக்க முழுக்க இந்த ஒரு மந்திரத்தை நம்ம உச்சரிக்கிறப்ப நம்முடைய வாழ்க்கையில் நீங்கள் சொல்ல ஆரம்பித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே தீர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு மந்திரமாக, அற்புதமான ஒரு நாளாக நாளை தினம் உங்களுக்கு அமையும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திர பதிவு தான் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். கந்த சஷ்டியுடைய மிக முக்கியமான நிகழ்வே சூரசம்ஹாரம் தான். சூரசம்ஹாரத்தின் போது அந்த அசுரனை வதம் செய்வதற்காக அந்த வேலை தன்னுடைய தாய்கிட்டிருந்து பெற்று அந்த வதம் செய்ததாக புராணங்கள் இருக்கு. இந்த ஒரு நிகழ்வு நடந்தது சிக்கல் தளத்தில் தாங்க. சிக்கல் இருக்கக்கூடிய சிங்கார வேலவர் தன்னுடைய தாய்கிட்டிருந்து, பார்வதி தேவி கிட்டிருந்து அந்த வேலை பெறக்கூடிய அந்த ஒரு நிகழ்வு இருக்குது பார்த்தீங்களா. சஷ்டியுடைய 5ஆம் நாள் அதாவது இன்னைக்கு இது நடக்கும். முருகனுக்கு அந்த உற்சவ முருகனுக்கு அந்த வேல் வாங்குற போது அப்படியே முகமெல்லாம் வியர்வை துளிகள். நம்ம சொல்கிறப்ப அப்படி இதை கேட்குற மாதிரி இருக்கும் ஒரு கதை மாதிரி. ஆனால் அந்த நிகழ்வை நேரில் பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். அந்த முகமெல்லாம் முருகனுக்கு ஃபுல்லாக அப்படியே வியர்வை துளியாக அப்படியே அப்படியே அரும்பி அந்த ஐயர் ஃபுல்லாக ஒரு துணி வச்சு அந்த முருகனுடைய அந்த முகத்தை உடம்பெல்லாம் அப்படி தொடச்சி கொடுத்துட்டே இருப்பாங்க. அவ்வளோ ஒரு வியர்வை துளிகள் இருக்கும் அந்த பார்வதி தேவி கிட்டேருந்து அந்த வேல் வாங்குகிற போது. அவ்வளோ ஒரு உச்சமான ஒரு காட்சிகளாக இருக்கும் அந்த ஒரு இடத்துல. அப்படிப்பட்ட அந்த வேலை வைத்து தான் அசுரனை திருச்செந்தூரில் வதம் செய்ததாக நமக்கு புராண கதைகள் சொல்லுது. அப்படிப்பட்ட சக்தியான ஒரு வேலுடைய ஒரு அற்புதமான ஒரு மந்திரம்தான்.
எப்படி வந்து அசுரனை வந்து வதம் செய்தாரோ அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நம்முடைய கஷ்டங்கள், தீவினைகள், கெட்ட விஷயங்கள் நமக்குள்ளே ஏதாச்சும் இருக்கும் பாருங்க, ஏதாவது தேவையில்லாத சிந்தனைகள், இது எல்லாத்தையுமே இந்த வேலுடைய அற்புதமான இந்த ஒரு மந்திரமானது நமக்கு நிச்சயமாக வதம் பண்ணி நம்முடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு வெளிச்சத்தை தரும். வேலுங்கிறது ரொம்ப ஒரு ஆயுதம் மட்டும் கிடையாது. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்குமே வந்து முருகனை யாரெல்லாம் வழிபடுறோமோ முருகப்பெருமானுக்கு முன்னாடியே வந்து அந்த வேல் வந்து நம்மளை காப்பாற்றுங்கிறது தான் ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையும் அசைக்க முடியாத ஒரு ஐதீகமும். அதனால தான் வந்து முன்னாடி காலத்துலலாம் முருகனுடைய சிலை வழிபாடுகளுக்கு முன்னாடியே வேல் வழிபாடு இருந்ததாக புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த வேலுடைய காயத்ரி மந்திரம், அதுவும் நாளைக்கே இப்படி கந்த சஷ்டி சூரசம்ஹார நாளில் நம்முடைய வாழ்க்கையும் எவ்வளவு போராட்டமாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இந்த எல்லா பிரச்சனைகளும் எல்லா அந்த போராட்டங்களும் தீரணும், நம்ம வாழ்க்கையில் நல்ல சாந்தி கிடைக்கணும், நல்லபடியான ஒரு அமைதி, நிம்மதி, சந்தோஷம், ஒரு கடன் பிரச்சனை, வீட்டில் என்ன பிரச்சனைகள் உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் நாளை தினம் இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் 6 முறை நீங்கள் காலையிலையும் உச்சரிக்கலாம், இல்லாட்டி சூரசம்ஹாரம் முடிச்சதுக்கப்புறம் உச்சரிக்கலாம். இல்லை நீங்கள் இப்போ ஆஃபீஸ்க்கு போகிறீங்க, வேலைக்கு இருக்கிறீங்க, அப்போ வந்து எங்களுக்கு இது மாதிரி கோவிலுக்கெல்லாம் வழிபட முடியாதுன்னா எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துல இருந்துக்கிட்டே இந்த பதிவை எப்போ பார்க்குறீங்களோ நாளைய தினம் நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் 6 முறை சொல்லி மனசார முருகப்பெருமானை நீங்கள் வேண்டி பாருங்கள். நிச்சயம் நீங்கள் எந்த பிரச்சனைக்காக வேண்டுறீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாமே கண் முன்னாடியே தவிடு பொடியாகி நல்ல வாழ்க்கையில் ஒரு நிம்மதி, சந்தோஷம், இந்த போராட்டங்கள் எல்லாம் தீர்ந்து நல்லபடியாக இருப்போம் வாழ்க்கையில். ஏன்னா இந்த ஒரு மந்திரமே நமக்கு அவ்வளோ ஒரு துணையாக நிற்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த வேல் காயத்ரி மந்திரம். ஓம் ஜ்வால ஜ்வாலாய வித்மகே கோடி சூரிய பிரகாசாய தீமகி தன்னோ சக்தி பிரசோதயாத். இந்த ஒரு மந்திரத்தை உங்கள் வீட்டில் வேல் இருக்குன்னா தாராளமாக வேல் முன்னாடி நம்ம உச்சரிக்கலாம். இல்லாட்டி கோவிலுக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா கோவிலில் உட்காந்து உச்சரிக்கலாம். இல்லாட்டி மனசுக்குள்ளே வேலை வந்து முன்னிறுத்தி முருகப்பெருமானை மனசில் நிப்பாட்டி ஆத்மார்த்தமாக இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயத்துக்காக வேண்டுறோமோ அந்த விஷயங்கள் எல்லாமே வெற்றி மேல் வெற்றி கொடுக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டமும் நிச்சயமாக தீருங்க. ஏன்னா இந்த நாளுக்கு அவ்வளோ ஒரு விசேஷமான ஒரு மகத்துவம் இருக்குது. ஒரு சாதாரண நாட்களை நம்ம முருகப்பெருமானை வழிபட்டாலே நல்ல நல்ல பலன்கள் சொல்லுவோம். ஆனால் இப்படி சூரசம்ஹாரம் அந்த நாளில், அதுவும் சூரசம்ஹாரம் முடிச்சதுக்கு அப்புறமேட்டு இந்த மந்திரத்தை சொல்கிறப்ப ரொம்ப விசேஷ பலன்கள். ஏன்னா முருகன் வந்து அசுரனை வதம் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறமேட்டு ரொம்ப ஒரு சந்தோஷத்தில் ஒரு வெற்றி களிப்பில் இருப்பாராம். அந்த நேரத்தில் நம்ம சொன்னோன்னா கைமேல் பலன்கள், நம்ம வேண்டிய வரங்கள் எல்லாமே கிடைக்குங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மை. அதனால் இந்த மந்திரத்தை நீங்கள் காலையும் சரி, இல்லை சூரசம்ஹாரம் முடிச்சதுக்கப்புறமும் சரி, கோவிலில் அப்படி எங்கே வேணாலுமே நாளைய தினம் 6 முறை மட்டும் இந்த மந்திரத்தை உச்சரித்து பாருங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்லதொரு வெளிச்சம், நல்ல ஒரு வாழ்க்கை, இது எல்லாமே முருகப்பெருமானுடைய அருளாலே நிச்சயமாக நடக்குங்க.
இந்த வேல் காயத்ரியானது நமக்கு வேல்மாறல் பாராயணம் பண்ணால் எவ்வளோ ஒரு பலன்கள் கிடைக்குமோ அதற்கு இணையான ஒரு பலன்களும் புண்ணியங்களும் நிச்சயமாக இந்த வேல் காயத்ரி சொல்கிறப்ப நமக்கு கிடைக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு வேல்மாறல் உட்காந்து பாராயணம் பண்ண முடியல அப்படின்னு சின்னதான ஒரு வருத்தம் இருக்கும் பார்த்தீங்களா? அப்படிப்பட்டவங்க கூட நீங்கள் தினமும் கூட இந்த வேல் காயத்ரி மந்திரத்தை பாராயணம் பண்ணாலே போதும், அவ்வளோ ஒரு நமக்கு மகத்துவம் கிடைக்கும். அதே மாதிரி நமக்கு ஒரு அதாவது பூஜை நேரத்தில் தான் சொல்லணுமாங்கிற கணக்கு கிடையாது. ஒரு இக்கட்டான ஒரு சுச்சுவேஷனை நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க உங்களுடைய வாழ்க்கையில், அந்த இடத்துல யாருமே இல்லை, ரொம்ப நிர்கதியாக நிற்கிறோம் அப்படிங்கிறப்ப நமக்கு இந்த வேல் காயத்ரி மந்திரத்தை நீங்கள் மனப்பாடம் பண்ணிட்டு அந்த ஒரு மந்திரத்தை மட்டும் சொன்னாலே போதும், ஏதாவது ஒரு ரூபத்தில் ஏதாவது யார் மூலமாகவாச்சும் நமக்கு முருகப்பெருமான் அந்த பிரச்சனையிலிருந்து நம்மளை காப்பாற்றுவதற்கு ஓடி வருவாருங்கிறது தான் இந்த ஒரு மந்திரத்துடைய ஒரு சூக்ஷ்மமான ஒரு விதியே. அதனால் இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் எவ்வளோ ஒரு கஷ்டத்தில் இருந்தாலுமே நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மட்டும் சொல்ல மட்டும் ஆரம்பிங்க, எல்லாமே உங்களுக்கு நல்லதாக மட்டும்தாங்க நடக்கும். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். குறிப்பாக நாளைக்கு நீங்கள் சொல்வதற்கு நீங்கள் மறந்துடவே கூடாது. இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் வேல்வேல் முருகா அப்படிங்கிற அற்புதமான ஒரு மந்திரத்தை வார்த்தை பதிவிடுங்க. முருகனுடைய வேலும் முருகனும் அருள் கண்டிப்பாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்றைக்குமே பரிபூர்ணமாக கிடைக்குங்க. நம்முடைய சேனலை நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.